வஞ்சகரின் சூழ்ச்சியால் சுயநினைவை இழந்த அரசன். அரசனை காப்பாற்ற சித்தரின் அறிவுரைப்படி மூலிகை எடுக்க தனியாக சித்தர் மலைக்கு செல்கிறாள் ராணி. அங்கே என்ன நடந்தது? அரசர் காப்பாற்றப்பட்டாரா? வாங்க கதையில பார்க்கலாம். குன்றுகளால் சூழப்பட்ட பண்டைய தாழை நாட்டு அரசன் வீரபாண்டியன் மக்கள் மனதில் வீர சக்கரவர்த்தி என போற்றப்பட்டவன். போர் பயிற்சி, நீதி, நல்லாட்சி எதிலும் அவனது பெயர் தங்க எழுத்தில் பொறிக்கப்பட்டது. மக்களின் கண்களில் அவர் கடவுளின் தூதர் போல இருந்தார். ஆனால் எந்த ஆட்சி இருந்தாலும் அதில் ஒளிந்த நிழல்களும் இருக்கும். அந்த நிழல்களில் மிகவும் ஆபத்தானவள் அரசனின் சித்தி, தந்தையின் மறுமனைவி மகரந்தா. அவளுக்கு ஒரு மகன் சூரன் தேவன். அவன் அரசனின் வயதுக்கு சமமானவன். அரியணை நம் இரத்தத்துக்கே உரியது என்ற தீவிரம் மகரந்தாவின் மனதில் குத்திக் கொண்டிருந்தது. அரசனின் நல்லாட்சி அவளுக்கு சினத்தை தந்தது. ஒரு இரவு அரண்மனையில் நடைபெற்ற திருவிழாவிற்கு பிறகு வீரபாண்டியன் தன் அறைக்குள் சென்றான். ராணி மாளவிகை மெல்லிய குரலில், இன்று நீங்கள் அதிகமாக சோர்ந்திருக்கிறீர்களே என்று கேட்டாள். அரசர் சிரித்தபடி, மக்களோடு இருந்தால் சோர்வு கூட சந்தோஷம்தான் என்றார். அந்த இரவு உணவின் பானையில் யாருக்கும் தெரியாமல் ஒரு சொட்டு கருப்பு கலவை விழுந்தது. அது யாருடைய கையிலிருந்து விழுந்தது? மகரந்தா சிரித்தாள். இன்றிரவு தாழை நாட்டின் திசை மாறும் என்றாள். அடுத்த நாள் காலை அரசன் படுக்கையிலிருந்து எழவே இல்லை. சுவாசம் இருந்தது, உயிர் இருந்தது, ஆனால் விழிப்பு இல்லை. அரண்மனை முழுக்க பீதி. மாளவிகை கண்ணீருடன், என் கணவருக்கு என்ன ஆயிற்று என்று அழுதாள். அரச மருத்துவர்கள் அனைவரும் பரிசோதித்தும் காரணம் தெரியவில்லை. மகரந்தா மட்டும் அமைதியாக இருந்தாள். இந்த நிலைமைக்கு யார் காரணமோ தெரியவில்லை. ஆனால் அரியணைக்காக இவ்வளவு துன்பம் தேவையா என்று போலி சோகத்தில் பேசினாள். அரண்மனையின் காவலர்களில் ஒருவன் திடீரென்று, அம்மா, சித்தர் ஒருவர் வாசலில் நின்று உங்களை பார்க்க வேண்டும் என்கிறார் என்றான். ஒரு வழியாக நம்பிக்கை தேடிக்கொண்டிருந்த மாளவிகை உடனே சித்தரை பார்க்க ஓடினாள்.
மிக அமைதியான கண்களுடன் வெள்ளை தாடி, பக்தி ஒளி அந்த சித்தர் மாளவிகையை பார்த்ததும், அரசனுக்கு கொடுக்க வேண்டாதது கொடுக்கப்பட்டது. அந்த மருந்து விழிப்பெடுக்க விடாமல் தடுத்து வைத்திருக்கிறது என்றார். மாளவிகை நடுங்கினாள். அரசனை காக்க என்ன செய்ய முடியும் சுவாமி? சித்தர் மெல்ல சொன்னார். சித்தர் மலைக்குள் இருக்கும் அமரத்துளி சேர்வம் மூலிகை மட்டும் அரசனை விழிக்க வைக்கும். ஆனால் அந்த மலை மனிதர்களால் எளிதில் கடக்க முடியாது. அங்கு மூலிகையை தேடிச் செல்ல வேண்டியது நீதான் என்றார். சற்று திகைத்து, ஆனால் கணவனை காப்பாற்ற வேண்டும் என்ற உறுதியுடன் மாளவிகையும் ஒப்புக்கொண்டாள். ராத்திரி இருளில் மகரந்தாவின் உளவாளிகள் கூட பார்க்காதபடி மாளவிகை தன் சிறிய குழந்தையை தாய் கவனிப்பில் விட்டுவிட்டு குதிரையில் மலை நோக்கி புறப்பட்டாள். ஒவ்வொரு அடியும் தெரியாத அச்சம். முதல் காட்டுப்பகுதி. சூரியன் மறைந்து விலங்குகளின் கண்கள் மின்னின. ஒரு புள்ளியில் அவளை பின்தொடர்ந்த இரண்டு நிழல்கள், மகரந்தா அனுப்பிய கொலைவெறி வீரர்கள். ஆனால் காட்டின் நடுவில் ஒரு பெரிய பாறை தானாக உருண்டு அவர்களின் பாதையை மறைத்தது. மாளவிகை அச்சத்துடன் திரும்பி பார்த்தாள். சித்தரின் ஆசிர்வாதம், எனக்காகவே பாதுகாப்பா என நினைத்து கொண்டாள். பாதை கடினமானது. சில இடங்களில் குளங்களும், சில இடங்களில் விழும் பாறைகளும், சில இடங்களில் இருட்டில் ஒலிக்கும் மர்ம குரல்களும். ஆனால் மன உறுதி மங்கவில்லை. மேகங்கள் நிழல் போல் மூடியிருந்தன. ஒரு பெண் ஒரு அரசன் மீது கொண்ட காதல் அவள் கால்களை தொடர்ந்து இழுத்துச் சென்றது. சித்தர் மலை நெருங்கும் போது காற்று திடீரென குளிர்ந்தது. அந்த குளிர் சாதாரண குளிர் அல்ல. யாரோ அவளை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற உணர்வை ஏற்படுத்திய குளிர். மலை அடிவாரத்தில் ஒரு சிறிய குடிசை. அதன் முன்பு ஒரு ஆழ்ந்த குளம். குளம் முழுவதும் பனித்துளிகளைப் போல ஒளிர்ந்து கொண்டிருந்த வெள்ளை மூட்டம். அதிலிருந்து யாரோ மெதுவாக எழுவது போல தோன்றியது. ஒரு நொடிக்கு அவள் இதயம் நின்றது. அந்த குளத்தின் நடுவில் சித்தர் தியான நிலையிலிருந்து எழுந்தார். அவரது பார்வை இயற்கையைப் போலவே அமைதி. ஆனால் அந்த அமைதிக்குள் பொங்கி எரியும் ஒளி. அவர் ஒரு கை உயர்த்தியவுடன் காற்று திடீரென நின்றது. மாளவிகை அதிர்ந்தாள். அரச மனைவியே, உன்னை நான் எதிர்பார்த்து இருந்தேன் என்றார் சித்தர். மாளவிகையின் கண்கள் நீர் நிரம்பின. ஐயா, என் கணவன், என் அரசன் உயிரோடு இருந்தாலும் ஒரு நிழலைப் போலவே கிடக்கிறார். அவரை மீட்டிட உதவுங்கள். அவள் அழுதபடி மண்டியிட்டு விழுந்தாள். சித்தர் கண்களை மூடி காற்றின் ஒலி கேட்டார். உன் கணவனின் உயிரில் நஞ்சு அல்ல, ஆசையின் மூட்டம், துரோகத்தின் நிழல் தாக்கியுள்ளது என்று சொன்னதும் மாளவிகையின் உள்ளம் நடுங்கி போனது.
அந்த மருந்தை உருவாக்கியது யாரென்று உனக்கு தெரியாது. ஆனால் அந்த நபர் உன் கணவனின் குடும்பத்தில்தான். அந்த வார்த்தைகள் மாளவிகையை மின்னல் போல தட்டின. சித்தர் கூறினார், உன் கணவனை காப்பாற்ற மலை உச்சியில் இருக்கும் அமரத்துளி சேர்மம் வேண்டும். அது மனிதனின் உயிரை மீள அழைக்கும். ஆனால் அதை எடுக்க ஒரு உயிர் சோதனை உன்னை காத்திருக்கிறது. அவள் பயத்துடன் கேட்டாள், எப்படியாவது நான் செய்வேன், சொல்லுங்கள். சித்தர் மலை சிகரத்தை நோக்கி ஒரு தூரத்தை காட்டினார். அங்கு மூடு பனி மூடிய யாரும் சென்றிராத ஒரு பாதை. இந்த பாதையில் செல்ல வேண்டும். ஆனால் எச்சரிக்கை, அங்கு சாதாரண விலங்குகள் இல்லை. அங்கு வாழ்வது மனதின் நிழல்கள். மாளவிகையின் கண்களில் தைரியம் வெளிப்பட்டது. என் அரசனை காப்பாற்ற நான் எதையும் தாங்குவேன். அவள் தலை வணங்கினாள். மலைக்குள் மறைந்த ஒளிக்குள் முதல் அடியை வைத்தாள். மாளவிகை சித்தர் காட்டிய வழியை பின்பற்றி கொண்டு மலையின் அடிவாரத்தை கடந்ததும் அவள் முன் விரிந்த காட்சி மனித கண்களால் சாதாரணமாக பார்க்க முடியாத ஒரு மாய உலகம். காடு சாதாரணமாக இல்லாமல் பச்சை நிறத்தின் ஐம்பது வகையான ஒளி கரையில் பாயும் நீர் போல சுற்றி சென்றது. இலைகள் காற்றில் அசையும் ஒளி கூட ஏதோ முரசின் ஒளி போல் அவளை எச்சரித்து ஏதோ சொல்லுவது போல இருந்தது. மரத்தண்டு, நீண்ட பிரம்மாண்ட உருவம், மரக்கிளைகளிலிருந்து தூவி தூவி தொங்கும் வெள்ளை நார் போல பனித்துளிகள், தரையில் பரவியிருந்த மஞ்சள் பாசி, இவை அனைத்தும் அவள் மனதில் இது சாதாரண மலை காடு அல்ல என்ற உணர்வை நட்டன. அவள் ஒரு அடியை முன்னே வைத்தவுடனே காற்று திடீரென தடுக்கினபடி முன் வந்தது. அது சாதாரண காற்றல்ல, யாரோ மூச்சு விடுவது போல ஒலி கேட்டது. அது காற்றின் ஒலி இல்லை, காட்டின் காவலர்களின் எச்சரிக்கை. மாளவிகை நின்றாள். அவள் கண்களை மூடி மெதுவாக கூறினாள், நான் என் கணவனின் உயிரை காப்பாற்ற வந்திருக்கிறேன், எனக்கு பாதை கொடுங்கள். அந்த வார்த்தையை கேட்டு காற்று மெல்ல அமைதியாகி போனது. அது அனுமதி கொடுத்தது போல. அவள் முன்னே நகரத் தொடங்கியவுடன் திடீரென இரு பக்க மரங்களிலிருந்தும் சிறிய பந்துகள் போல ஒளி வெளிவந்தது. அவை வானில் மிதந்து அவளுக்கு முன்னால் சென்று வழிகாட்டின. மாளவிகை அதை பார்த்து ஒரு நிமிடம் பயந்தாலும் அவள் மனதில் ஒரு வாக்கு, எது வந்தாலும் நான் பின்னோக்கி போக மாட்டேன். அவள் ஒளி பந்துகளை பின்பற்றினாள்.
நேரம் ஓடியது போல இருந்தாலும் அது சில நிமிடங்கள்தான். முன்னால் திடீரென ஒரு பெரிய பள்ளம். பள்ளத்தின் அடியில் நீரின் ஓசை கொஞ்சம் நெருக்கமாக பார்த்தாள். அதன் மேற்பரப்பில் அவளது நிழல். ஆனால் அது சாதாரண நிழல் அல்ல. அது அவளை பார்த்து சிரித்தது. மாளவிகை நடுங்கினாள். மனதின் பயத்திலிருந்து உருவான நிழல் காவலன். சித்தரின் குரல் அவளது காதில் மீண்டும் ஒலித்தது போல. நல்ல மனம் கொண்டவர்களை அது தீண்டாது. அவள் ஆழ்ந்த மூச்சு விட்டாள். மனதை அமைதிப்படுத்தினாள். கண்களை மூடி பள்ளத்தின் மீது அடியெடுத்து வைத்தாள். அது நீரல்ல, மனதின் நிழல் சோதனை. அவள் அதை கடந்து சென்றாள். அவள் அடுத்த இடத்தை அடைந்த போது ஒளிரும் பள்ளத்தாக்கு, பெரிய கல் சுவர் ஒன்று. அதில் பழங்கால சித்தர்கள் வரைந்த எழுத்துக்கள். ஆனால் அவை எழுத்துக்கள் அல்ல, அவை நகர்ந்தன. அவ்வெழுத்துக்கள் கருப்பு வெளிச்சமாக சுவரிலிருந்து பறந்து மாளவிகையை சுற்றி வந்து ஒரு வட்டமாக அமைந்தன. எழுத்துக்கள் தங்களாகவே ஒரு பாடலை போன்ற ஒலி எழுப்பின. உண்மை மனம் கொண்ட மனைவியின் உயிரின் அசைவை காண இந்த மலை விரும்புகிறது. அவள் இரண்டு கைகளையும் இணைத்து மூன்று முறை தலை வணங்கினாள். எழுத்துக்கள் மெதுவாக மீண்டும் சுவருக்கே திரும்பின. பாதை திறந்தது. அவள் நின்று கொண்டிருந்த மரக்காடு திடீரென இரண்டு பட்டது. பெரிய மரக்கிளைகள் தானாக நகர்ந்து ஒரு வழி அமைத்தது. தரையில் வெள்ளை பனிப்பூச்சிகள் பறந்து வானில் ஒளிர்ந்தன. அந்த காட்சியில் அவள் கண்களில் பயம் முதல் முறையாக மறைந்து ஒரு நம்பிக்கை தோன்றியது. அவள் தன்னிடம் மெதுவாக சொன்னாள், இந்த மலைகள் என் எதிரி இல்லை. என் உண்மையான மனதை உணர்ந்து என் கணவனை மீட்டிட இவை உதவுகின்றன. மலை உச்சியை நெருங்கும் போது காற்று மிகவும் குளிர்ந்தது. முன்பு ஒரு பெரிய தட்டையான கல்லின் மேல் அவள் பார்த்தாள். ஒரு சிறிய தாவரம், மூன்று இலைகள். அவை பச்சை அல்ல, வெள்ளி நிறத்தில் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. இலையிலிருந்து விழுந்த ஒளி தரையை தொடும் ஒவ்வொரு நொடியும் சிறிய ஓசை எழுந்தது. அதுதான் அமரத்துளி. ஒரு மனிதனின் உயிரை மீண்டும் எழுப்பும் சக்தி கொண்ட தெய்வீக மூலிகை. அவள் கையை நீட்டினாள். ஆனால் இலையின் அருகில் இடதுபுறத்திலிருந்த கல்லில் பழம்பெரும் சித்தர் எழுத்தில் ஒரு வாசகம். மூலிகையை எடுக்கும் முன் உன் மனம் நடுங்கக்கூடாது. மூலிகை ஒரே ஒரு துளியை மட்டும் தரும். உன் நோக்கம் தூய்மையானால் அது சக்தி அளிக்கும், அல்லது உயிரை எடுத்துக்கொள்ளும்.
மாளவிகையின் கண்களில் ஒரே ஒரு நினைவு, அவளது கணவன் வீரபாண்டியன் படுத்திருக்கும் நிலை, அவளை நம்பி காத்திருக்கும் நிலை. அந்த நினைவு அவளின் உடல் முழுவதும் ஒரு தீ குழம்பாக தைரியமூட்டியது. அவள் மெதுவாக இலையை தொட்டாள். இலை திடீரென வெள்ளை வெளிச்சம் போல ஒளிர்ந்தது. அவளது கையில் ஒரு சூடான அலை ஓடியது. உடலுக்குள் ஒரு நொடிக்கு மின்னல் ஓடியது போல. மலை முழுவதும் ஒரு கர்ஜனை எழுப்பியது. மூலிகை அவள் உண்மையான மனதை ஏற்றுக்கொண்டது. அவள் அதை நிதானமாக சுருட்டி தன் துணியில் மடித்து வைத்தாள். அவள் திரும்பி செல்ல முயன்ற நொடி மலை திடீரென குலுங்கியது. அதனால் ஒன்று புரிந்தது. மூலிகை எடுத்ததால் மலை இப்போது வலிமை இழந்துள்ளது. மலை தாண்டும் ஒவ்வொருவரையும் சோதிக்கும் சக்தி சேர்ந்துவிட்டது. மூலிகை மலையின் உயிரை ஒட்டிய ஒன்று. அதை எடுத்தவுடன் மலை கோபம் கொள்ளும். கல் விழுந்தது, காடு கத்தினது, காற்று குத்தியது. மாளவிகை மூலிகையை பாதுகாத்தபடி ஓடினாள். காட்டின் மரங்கள் அவளுக்கு வழி தடுக்கும்படி கிளைகளை தட்டின. மலை முழுவதும் ஓங் ஓங் என்ற பெரிய ஒலி. மூலிகையை காப்பாற்ற அவள் உயிர் போனாலும் தயாராக இருந்தாள். குதித்தாள், ஓடினாள், சறுக்கினாள், மீண்டும் ஓடினாள். இறுதியில் மலை வாயிலில் இருந்த பழைய கல் பாதையில் அவள் விழுந்தபடி கீழே உருண்டு விட்டாள். அவள் முடிவாக மலையை கடந்து விட்டாள். அவள் கையை திறந்து பார்த்தாள். மூலிகை அசைவின்றி பாதுகாப்பாக இருந்தது. அவள் சுவாசம் விட்டு சிரித்தாள். உன்னை காப்பாற்றினேன். இப்போது என் கணவனை எழுப்பப் போகிறேன். மூலிகையை எடுத்துக்கொண்டு மலையிலிருந்து இறங்க முயன்றவளை தடுத்து நின்றான் மகரந்தாவின் மகன் சூரன் தேவன். மூலிகை எதற்காக? அரசன் விழித்தால் நான் அரியணையை இழந்து விடுவேன். அந்த மூலிகை எங்கள் வாழ்க்கையை முடிக்கும் என்று சீரழிந்த கண்களுடன் நெருங்கினான். மாளவிகை நிற்கவே முடியவில்லை. ஆனால் அவள் பயப்படவில்லை. நீ அரசனின் சகோதர பெருமகன், இந்த நாட்டின் பாதுகாவலனாக இருக்க வேண்டியவன். அரியணை ஆசை உன்னை குருடாக்கியதா என்று கேட்டாள். சூரன் தேவன் சிரித்தான். குருடாக இருந்தாலும் சரி, அரியணை எனதே. உடனே அவளை தாக்க முயன்றான். அந்த சமயம் மலை முழுக்க ஒலித்த ஒரு அதிர்வு, சித்தரின் பிரபஞ்ச ஒளி. சூரன் தேவன் பயத்தில் அச்சத்துடன் பின்னோக்கி ஓட ஒரு பெரிய பாறை அவனது பாதையை மூடி தள்ளியது. சித்தரின் குரல், நல்ல எண்ணத்தோடு வந்தவரை காப்பேன், கீழ் மனதோடு வந்தவனை தண்டிப்பேன் என்று ஒலித்தது. மாளவிகை மூலிகையை காக்க அதன் சக்தியை உணர்ந்தபடி அரண்மனையை நோக்கி ஓடினாள்.
அரண்மனையில் மகரந்தா அரசனின் உயிர் மூச்சு தளர்கிறது என்று பரபரப்பை உருவாக்கி அரியணை மீது தன் மகனை அமர்த்த முயன்றாள். அந்த உண்மை கணத்தில் மாளவிகை உள்ளே நுழைந்தாள். மூலிகையை அரசனின் உதடுகளில் சொட்டிய உடனே அரசனின் மார்பு ஆழமாக அசைந்தது. கண்கள் மெதுவாக திறந்தன. அரண்மனை முழுக்க அதிர்ச்சி. மகரந்தா நடுங்கினாள். அரசன் எழுந்ததும் முதல் வார்த்தை, யார் எனக்கு விஷம் கொடுத்தது? மாளவிகை அவளை சுட்டி காட்டினாள். சித்தர் வந்து அதற்கான சாட்சியை கூறினார். மகரந்தாவும் அவள் மகனும் தண்டிக்கப்பட்டனர். அரசன் கண்ணீருடன் மனைவியின் கையை பிடித்து, நான் இன்று உயிரோடு இருக்க காரணம் நீதான் என்றார். மாளவிகை சொன்னாள், அரசே, நான் உங்களை காக்கவில்லை, என் வாழ்க்கையை காத்தேன். அந்த இரவு தாழை நாட்டில் மீண்டும் அமைதி நிலவியது. அரசன் மீண்டும் ஆட்சி தொடங்கினார். சித்தர் மலையின் வரலாறு இன்று வரை சொல்லப்படுகிறது.